கும்பம் உங்களுக்கும் கோளாறு பதிகம் முக்கியம். ஜென்மத்தில் ராகு, ஏழில் கேது. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை கவனம். பழைய பகைகள் எல்லாம் பாராட்டி கொண்டு, பகைமை பாராட்டி கொண்டு இருக்கக்கூடாது. செட்டில் ஆகிடும். அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் நாசமாக போகணும் அதெல்லாம் சபிக்கக்கூடாது, நமக்கு ரிட்டர்ன் ஆகிடும். அஞ்சில் குரு வர்றார். பூர்வ புண்ணிய சாணத்தில் தோஷம் ஏற்படும். அபிராமி அந்தாதில் நாற்பது ஐம்பத்தொம்பது எழுபத்தஞ்சு படிப்பது பாடுவது கேட்பது மிக முக்கியம். உங்கள் வீட்டில் அந்த பாட்டு ஓடிக்கினே இருக்கணும். பிள்ளைகளுடன் மனத்தாங்களாக தினமும் பிள்ளைகளை அரவணைத்து பேச வேண்டும். பிள்ளைகளுடன் கோபதாபமாக இருக்கக்கூடாது. பிள்ளைகளுக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடாது. நீங்கள் தான் பண்ணணும். அபிராமி தான் முக்கியம். திருக்கடையூர் போயிட்டு வர்றது இன்னும் விசேஷம். ஆனால் கும்பத்துக்கு எது ரொம்ப முக்கியம்? நரசிம்மர்கள். வீடு பக்கத்தில் எங்கே நரசிம்மர் இருந்தாலும் பானகம் கொடுக்குறாங்களா பாருங்கள். பானகம் கொடுத்தா வெல்லம், ஏலக்காய், சுக்கு வாங்கி கொடுக்கும். அது நீங்கள் ஐம்பது கிராம் வாங்கி கொடுத்தாலும் சரி, ஐம்பது கிலோ வாங்கி கொடுத்தாலும் ஐயா உங்கள் பொறுப்பு. வார்த்தைகளில் கவனம். ஆயில் புல்லிங் பண்ணக்கூடிய ராசியில் கும்பம் வரும். ஆனால் வாக்குஸ்தானத்தில் சனி, வாக்குஸ்தானத்தில் சனி. ஆயில் புல்லிங் பண்ணிங்கன்னா பல்லுனால தொந்தரவு, அதனால் உடம்பில் கெடுதெல்லாம் வராது, அனுகூலமாக இருக்கும். கோளர் பதிகத்தை தினமும் கேட்பது விசேஷ விசேஷம் அனுகூலத்தை தரும். எல்லா காரியத்திலும் ஜெயம் ஏற்படும். குரு பார்வை இருக்குல்ல, குரு பார்வை இருந்தால் நான் திருமணம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், சுபிட்சம், நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, மண் வாங்குறது, பூர்வீகத்தில் இந்த பிரச்சனை தீர்றது, பெற்றோர் பெரியோருடன் மனத்தாங்கல் தீர்றது, லாபம் ஏற்படுவது, அசையாம பொருள் சேர்க்கை ஏற்படுவது, முதலீடுகள் செய்வது, தங்கத்தில் முதலீடு செய்வது, நிலத்தில் முதலீடு செய்வது, தொழிலில் முதலீடு செய்வது, அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குவது, எல்லாம் டக்கு டக்குன்னு ஏற்படும். யாருக்கு? கும்பராசிக்காரங்களுக்கு. வேறு என்ன வேணும் இதோட? இதுக்கு மேலே என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க? சனி ஜென்மத்திலேருந்து விலகிட்டார், பாத சனி. அதனால் எக்ஸசைஸ் பண்ணலைன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. கால்களெல்லாம் அடிபடும், கால்களில் முட்டி வலியெல்லாம் வரும். ஒரு ஹவர் ஒதுக்கிடுங்க. இருபத்தி மூணு மணி நேரம் எடுத்துக்கூடாதா? இருபத்தி மூணு நேரம் செல்லை நோண்டிக்கினே இருந்தால் நான் என்ன பண்ண முடியும்? செல்லை நோண்டுறதெல்லாம் வேண்டாம். ஏன்னா கண்ணில் பாதிப்பு வருமா, ரெண்டில் சனி இருந்தால் ஒத்த தலைவலியெல்லாம் வந்துருமா. சும்மா எப்போ பார்த்தாலும் நான் பிஸி பிஸின்னு ஃபோனை நோண்டிக்கினே இருந்து நினச்சிங்க, பொண்டாட்டி காப்பி தூக்கி சுடு காப்பி தூக்கி மூஞ்சில் ஊற்றிடுவா. ஜாக்கிரதையாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார்? மீன ராசி.